tamilnadu ட்டில் உள்ள ஆசிரியர்களுக்கே sudithar போடலாம், அவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க போகலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே அரசாணை இருந்தாலும் கூட, ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் ஏற்கனவே அரசாணை இருந்தாலும் கூட கடந்த ஆண்டுகளில் வந்து நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதை ஒரு news கார்டாக கொடுத்தாரு. ஆசிரியர்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் சுடிதாரோ அல்லது சேலையோ அவர்கள் என்ன விருப்பம் விருப்பப்படுகிறார்களோ இது இரண்டில் எதனா ஒன்று அறிஞ்சிக்கிட்டு போகலாம், சேலை என்பது கட்டாயம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நம்ம தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு எட்டு காலம் ஆண்டு காலமாக நம்மளும் குரல் வச்சுக்கிட்டே இருக்கோம். என்னன்னா, tamilnadu க்குள்ளேயே சில பள்ளிகள்ல, அதுவும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள்ல பெண் குழந்தைகளுக்கு தாவணி பாவாடை என்பது கட்டாய சீருடையாக இருக்கிறது. அதுவும் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ அப்படி இருக்கிறது. அந்த பள்ளிகள் எதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கண்டிப்பா அந்த தாவணி பாவாடையை கலைந்து தாவணி பாவாடை அப்படின்ற ஆடையை மாற்றி சுடிதாருக்கு சுடிதார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை விட வெளியிடணும் அல்லது நீங்க அறிவுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கேற்ற வகையில ஆஹ் நம்ம கடந்த ஆண்டு பதிவு போட்ட உடனே சம்பந்தப்பட்ட ஒரு பள்ளிக்கு ஆஹ் அமைச்சரினுடைய அலுவலகத்திலிருந்து ஃபோன் போயிருக்கு. ஃபோன் போன உடனே நாங்கள் மாத்திரம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு அதே மாதிரி அந்த பள்ளி நிர்வாகமானது அந்த குழந்தைகளுடைய தாவணி பாவாடை என்னும் சீருடையை சுடிதாராக மாற்றி இருக்கிறது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை முன்னாடி வைக்கும்போது அதை நடைமுறைப்படுத்துவதற்கான, அதை பற்றி யோசிப்பதற்கான ஒரு அரசு அமைவது என்பது ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில் அமைச்சரின் நம் குரலை கேட்ட அமைச்சர் அவர்களுக்கும் அரசுக்கும், அமைச்சரின் குரலை கேட்ட மதித்த பள்ளி நிர்வாகத்திற்கும், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பெண்களுடைய சார்பாக, பெண் குழந்தைகளின் சார்பாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.